அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம போட்டில் வந்து மீன் வந்துச்சு, வாவல் மீன், அதுக்கப்புறம் செப்ளி மீன் வந்துச்சு. வாவல் வந்து ஒரு அஞ்சு வாவல் கிடந்துச்சு. அஞ்சு வாவலில் எல்லாத்தையுமே எடுத்தோம்னா மறுபடியும் நம்மளுக்கு வந்து பைசா கிடைக்காது. நான் நாலு வாவலை ஏலத்தில் போட்டுட்டு ஒரு வாவலை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டேன். இது என்ன பண்ண போறோம்னா, இந்த ரெண்டு மீனுமே முழுசாக போட்டு, இந்த மீனை தனியாக வெட்டி முழுசாக போட்டு, இதையும் தனியாக வெட்டி முழுசாக போட்டு பொரிக்க போகிறேன். பொரித்து நான் கஞ்சி குடிக்க போகிறேன். காலையிலேயே வந்துச்சு, காலையிலேயே எடுத்து நம்ம கஞ்சி குடிச்சிருவோம். பொரிச்சு அப்படி முழு மீனாக பொரிச்சு கஞ்சி குடிச்சிருவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, இதை நான் வெட்டிடுறோம். இந்த மீனில் வந்து செவுள் வந்து அவ்வளோவா இருக்காது, இருக்கும் ரொம்ப பொடுசாகவும் இருக்கும். நம்ம நல்லா கொஞ்சம் ஊற வச்சுட்டு இதை சுரண்டலாம். இந்த இருக்கு பாருங்க, இதான் செவுள். இதை கொஞ்சம் நான் ஊறட்டும். நான் முக்காசி வாவல் கடலில் கிடக்கிறது கொஞ்சம் விலை கூடின மீனும் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். முள் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், முள்ளை கூட நம்ம கடித்து திங்கலாம் இந்த வாவலை பொறுத்தளவு. இவன் செப்புளி நம்ம கொடுவாக்கி ஈக்குவலாக இருப்பான் டேஸ்ட்டு. முழு மீனாக போட்டு பொரிச்சதுன்ட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னவா இந்த மீன்லாம் கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க இந்த செப். அது காணாது.
அதில் வச்சு வெட்டுவேன். தட்டு எடுத்துட்டு வந்து.
வாவல் மீன் மட்டும் செவுள் ரொம்ப பொடுசாக இருக்கும், பயங்கர பொடுசாக இருக்குங்க. அது செவுளை சுரண்ட சுரண்ட அந்த கலர் வந்து டோட்டலாகவே மாறிக்கிட்டே இருக்கும். சில இடங்களில் வாவல்னு சொல்லிட்டு இந்த பவுந்தி மீன் மற்ற மீனெல்லாம் கொடுத்து ஏமாற்றிடுவாங்க. யாருக்கு வாவல் மீன் வாங்கினாலும் இந்த இப்படி மீனை பார்த்து வாங்குங்கண்ணா. நான் அந்த இது பண்ணுறேன்ல, இது வாவல் மீனில் ஒரு மூணு வகை வாவல் இருக்குது நம்ம ஊரில். அதை பார்த்து தான் வாங்கணும், யாரும் ஏமாந்துடாதீங்க. நல்ல செவில் எடுத்தாச்சு. இந்த மீனோட கொழுப்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் அப்படியே இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா அப்படியே எண்ணெயாக மிதக்குங்க, அவ்வளோ கொழுப்பு இருக்குது. இதெல்லாம் கொழுப்பு. இந்த ஆற்றுலலாம் கொழுப்பு தனியாக எடுத்து வருவாங்க தெரியுமா, எண்ணெயில் போட்டு வதக்கிறதுக்கு, அந்த கொழுப்பு தான் செம்மையாக இருக்குது. இது வந்து பித்தம், அந்த மீனில் இருக்க பித்தம். இது வந்து கச வெடித்து கலங்கிட்டுனா இந்த இடம் அந்த மீன்லாம் சாப்பிடும்போது நமக்கு கசந்து கிடக்கும். பித்தம் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கேன். ஆனால் கொழுப்பு பயங்கரமாக இருக்குது மீனுக்கு. எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மீன்.
மீனுக்கு வந்து நம்ம கோடு போட்டுருவோம். கோடு வந்து நல்லா மசாலா கோடு வந்து நம்மளுக்கு மசாலா உள்ளே இறங்கணும்ல, அதுக்காக அப்படி கோடு அழகாக போடுறேன். கட்டிங் கட்டிங்காக போட்டுருவோம். இந்த டைமண்ட் ஷேப்புன்னு சொல்லுவாங்களே, அப்படி கட்டிங். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். என்ன அப்படி என் பொண்ணுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். எப்படி பொடிச்சு கொடுத்தேன்டா முழுசும் உட்காந்து சாப்பிட்ருவான் என் பிள்ளை. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அவங்க மேடம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அழகா லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா. செப்புலேயும் அப்படி கோடு போட்டுருவோம். இதுக்கு கோடு போட்டோம்னா சதம் முள்ளு உள்ளே ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். இல்லை இதுக்கு சதம் நல்லா பெருசாக இருக்கும், அகலமாக இருக்கும். இதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு உள்ள லேயர் லேயராக வரும் சதை. நம்ம மீனை பொரிக்கிறதுக்காண்டி மசாலா எடுத்து வச்சுருக்கோம். மீனை வந்து எப்படி பொரிக்க போகிறோம்னா, தவா தோசைக்கல்லில் போட்டு பொரிப்பாங்கல்ல, தவா ஃப்ரை, அப்படி தான் பொரிக்க போகிறேன்.
தவா ஃப்ரை.
இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, சீரகப்பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, எண்ணெய் எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் புளிய போகிறோம். ஆ கையிலலாம் வெட்டு வெட்டாக கிடக்கா, எலுமிச்சம்பழம் புளியவும் இதாக இருக்குது. இது எல்லாத்தையும் மசாலா வந்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நாங்கள் இந்த வாட்டி அதிகமாகவே ஏற்றிருக்கோம். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா மசாலா ஏற்றலாம்.
நக்கி பாரு இருக்கான்னு.
எனக்கு ஐயா இருக்கும். நீ ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி வரேன். கொண்டா வாய, நீ பாரு, நீ உப்பு போட்டில அருணா மசாலா போட்டால் கரெக்டாக இருக்கும்.
எங்கள் அம்மா அப்படி தான் பார்ப்பாங்க. நீ நக்கி பாரு.
அதனால் நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டாம். முதல் எடுத்தோம்னா வாவலில் தடவிடுவோம். வாவல் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கானா அப்படி செத்து விட்டேன். எங்களுக்கு வாவல் மீன் வலையில் வந்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவோம். நல்ல விலைக்கு போகுமா, அதனால் ரொம்ப ஹாப்பி இருக்கும்.
வேலைக்கு போகிறது ஏன் தூக்கிட்டு வந்த?
நம்ம திங்கணும்ல சொல்லி நம்மளுக்கு போக தானே எல்லாம் மிச்சம்.
காஜு கத்திரி.
காஜு கத்திரியா அப்படி இருக்க கட்டிங்கு இறங்கிட்டு மசாலா எடுத்துக்கிறோம்.
சரி,
நல்லா விரித்து உள்ளே கொடுத்தோம்னா உள்ளே ஃபுல்லாக இறங்கிடும் மசாலா. தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். நல்லா பாருங்க மசாலா பாருங்கள் எவ்வளோ உள்ளே இறங்கி வச்சுருக்கேன்ட்டு. உள்ளே ஃபுல்லாக இறக்கி வச்சுருக்கேன். அடிவாரம் முடிய இறக்கியிருக்கேன். இங்கிட்டும் சரி இங்கிட்டும் சரி நல்லா இருக்கு. சரி, இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இன்னும் சின்னதாக இருக்கே, காணாதே
உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய்க்கு ரெண்டு மூணு
காணாதே. எங்கே வலுவலுன்னு ஆக்கியாச்சு.
நிறைய மசாலா.
ஆமாம், இங்கிட்டும் சரி இங்கிட்டும் சரி. அந்த நம்ம கேரளாவில் தின்னோம்ல அதே மாதிரி. என் தலைவனுக்கு
இது பக்கத்துல
நம்ம அடுப்பை பற்ற வச்சிருவோம். ஐயோ நான் ட்ரெஸ்ஸே நாசமாயிட்டே.
நல்ல டீஷர்ட்டை போட்டு நாசம் பண்ணுறது தானே உங்கள் வேலை.
ஆ
கடைக்கடைக்கு போடுற டீஷர்ட் போடலாம் போட மாட்டான்.
மஞ்சள் போயிருமா? போய் போகாதா?
போகாது,
இவன் என்ன சொல்கிற?
அவ்வளோதான். வெளியே போடுற டீஷர்ட் எல்லாம் கடலுக்கு போட்டு போட்டு நாசமாக போய் ஆகாது.
ஐயோ ஐயோ ரொம்ப போச்சு.
கடற்கரைக்கு போடாமல் தனியாக நாலு டீஷர்ட் இருக்குங்க.
இருக்கு.
என்னத்தை தேய்ச்சாலும் போகாது
எலுமிச்சம்பழம் தேய்ச்சா போயிருமா?
போகாது
ஐயோ தெய்வங்களை யாராச்சும் இதுக்கு ஐடியா சொல்லுங்கள். இந்த கரப்பவருக்கு டிஷர்ட் காஸ்ட்லியான டிஷர்ட் வேறு.
போகாது போகாது போகாது. எது காஸ்ட்லி? இந்த கம்பெனியா?
ஆ இது ரொம்ப காஸ்ட்லி இந்த டிஷர்ட்டு.
யார் வாங்கி?
சரி, யார் வாங்கி கொடுத்தா?
ஆரம்பிச்சதா கேட்கறதுனால சொல்கிறேன்.
நீ தான் வாங்கி கொடுத்த? இல்லை இல்லை, இது நீ நீ தான் வாங்கி கொடுத்த.
நான் வாங்கி கொடுக்கல. இல்லை,
இது வந்து சோறு இதுக்குள்ள வாங்கி கொடுத்தேன். நம்ம ரெண்டும் தான் போய் எடுத்தோம். நான் போக மாட்டுக்குவே,
வீட்டில் வர்றதே நாலு ஃபங்க்ஷன் தான். அதில் எந்த ஃபங்க்ஷனும் தெரில.
ஏ போக மாட்டுக்குவே.
கல்யாண நாளைக்கு வாங்கி கொடுத்தது.
நான் கல்யாண நாளைக்கு வாங்கி கொடுத்த டிஷர்ட்டு போயிடும்.
அவ்வளோதான். கறி துணிக்கு போட வேண்டியது.
கறி தண்ணி போடுவீல்ல.
எடு லெமனை
ரொம்ப போச்சே டிஷர்ட், ரொம்ப போச்சே. சூடாயிட்டுங்க அதில் கல். இப்போ வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். சுற்றி அடி ஒரு ஊற்று.
போதும், போட்டுட்டு ஊற்றிக்கலாம்.
அப்படியா?
தவா ஃப்ரை தான் இது, ஆயில் ஃப்ரையா?
எல்லாம் ஒன்று தான்ப்ப. நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தவா ஃப்ரையில் வந்து எண்ணெய் அதுக்கப்புறம் ஊற்றுவாங்க. என்ன தண்ணி தெரிக்கா?
கொஞ்சம் போடுங்க, அது போடுங்க, அடையில போடுங்க.
ஆமாம் ஆமாம், எப்படி வெடிக்கி?
ஆமாம்,
ஏம்மா
சிம்மில் வச்சா தான் வேகும், இல்லைன்னா கருகிடும்.
அப்படியா? ம் சிம்மில் வச்சாச்சு.
லைட்டாக பிரட்டி போட்டுருவோம்.
ரெண்டு கரண்டி
இன்னொரு கண்ணு அதான் தேடுறாங்க. கத்தி
கத்தி பக்கம் வந்து தொங்குதுல.
ஆமாம், தோசை கரண்டியே ரெண்டு இருக்குல்ல என்ன?
ம் அந்த பக்கம்
பெரிய மீனாக இருக்குங்க, ரெண்டு கரண்டியை போட்டு பிரட்டுறேன்.
கரெக்டாக தெரியாது.
நான் எனக்கு பிரட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு அருணா நவுண்டா பார்த்தீங்களா நைஸா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவோம். மேலே பார்த்தீங்களா எப்படி லேயர் லேயராக தெரியுதுன்ட்டு சூப்பராக இருக்குல்ல?
ம் கீழே ஊற்றணும், மேலே ஊற்றக்கூடாது.
ஓ அப்படியா? அப்பா
கொஞ்சம் மட்டும் ஊற்றி போடு.
இந்த போடுறேன்.
ம்
பெரிய கல்லாக இருந்தால் நல்லா ஊற்றலான்னா இந்த எண்ணெயை போட்டு மேலே ஊற்றுவாங்களே நல்லா.
ம்
ஏன்னா இதெல்லாம் வெந்துடுச்சு. இந்த மீன்லாம் சீக்கிரம் வந்துடும்.
நீ கெமிக்கல் கொஞ்சம் இந்த பக்கம் ஆ அப்படி அமுக்குனா அது ஓரத்தில் வரும்.
அப்படியா? அப்படி தேங்காய் எண்ணெய் போட்டதுக்கும் அதுக்கும் வாசம் அப்படி தூக்குதுங்க.
கருவேப்பிலை எடுத்து தரல கொடு.
மீனை பாருங்கள், நல்லாவே வெந்துட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. தவா ஃப்ரை பண்ணி எடுத்து இதை வந்து எடுத்து இல்லை உடஞ்சிடாது,
என்ன வடி அப்படி கொஞ்ச நேரம் வச்சுருக்கோம்.
உடஞ்சிரும் போலையே.
போடும்போது கொஞ்சம் அப்படி தூக்கி போடணும். என்ன வடியணும்ல
அவ்வளோதான். வடிதாக்கம் என்ன
வடியணும்.
ஏற்றுக்கு அப்படியே இதில் வச்சுருவோம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக அப்படி சுட்ட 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 இருக்குது. பொரிச்ச மீன் தவா ஃப்ரை, அது கூட பழைய சாலை மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு, கஞ்சி, பழைய கஞ்சி நம்ம அப்படியே சாப்பிட்ருவோம். வாங்க, தயிர் கொஞ்சம் ஊற்றிடுவோம் கஞ்சிக்கு. இது வந்து நாளைக்கு இது வைக்கிறதுக்கு, உர வைக்கிறதுக்கு தயிர், வீட்டில் காய்ச்சின தயிர் தான் இதெல்லாம். வாங்க பசிக்கு நல்லா தயிரை ஊற்றி கஞ்சியை கொண்டு வந்துட்டேங்க. கஞ்சியை கொண்டு வந்து இந்த கஞ்சியெல்லாம் எப்படி சாப்பிடணும்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி சாப்பிடுங்கன்னா நல்லா புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு பழைய மீன் குழம்பு, அது சாலை மீன் குழம்பு, அதை லைட்டாக உள்ள ஊற்றி ஒரு குழி மாதிரி வச்சு கஞ்சி கொடுத்தா அப்படி குடிக்கணும். பாப்பா செம்ம டேஸ்ட்டு.
ம்
நம்ம சோறுக்கு இதை தின்றுருந்தா கூட இவ்வளோ டேஸ்ட் கிடைக்காது. பழைய கஞ்சிக்கு தான் இதெல்லாம் கிடைக்கும். மீன் திங்கிறீங்க காமிக்க ஒரு வாய் கஞ்சி போயிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வாவலை அப்படி பூ போல் பிச்சுக்கிறணும். எவ்வளோ பெரிய பீஸாக இருக்கா வாவல்.
அந்த கஞ்சியும் அந்த மீனும் சேர்ந்து வாய்க்குள்ளே சவப்படணும். செம்மையாக இருக்குங்க வாவல். இப்படி தவா ஃப்ரை பண்ணது. சின்ன சின்ன வெட்டி பொரிச்சிருந்தா கூட இந்த அளவு கிடைக்காது. முழுசா பொரிச்சு தான் சூப்பராக இருக்கும்.
மீன் வச்சு சாப்பிடல.
ம் மீனையா?
ம் ம்
ஆமாம். பச்சை மிளகா, இந்த மீன் குழம்புல உள்ள பச்சை மிளகா டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பு இருக்கும், அந்த அளவு ரொம்ப உரப்பு தெரியாது. நம்ம டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். சாலை மீன் தேடிட்டு இருக்கேன், சின்ன பீஸ் மட்டும் தான் கிடைக்கும்.
ஒதுங்கிட்டு சுட வச்சதுல டக்கு டக்குன்னு எடுத்தா எப்படி?
ம்
ம்
அப்படி கஞ்சி காலியிட்ட இல்லையில.
அவ்வளோதான்.
ஐயோ
மீன் இருக்குன்னு ரெண்டு சீட்டு கஞ்சி குடிக்கலாம் பாரு.
ரொம்ப இருக்கும். மீனும் ஃபுல்லாக காலி பண்ணி தான் நினச்சேன்.
சட்டி சார் கஞ்சக்கான மீனெல்லாம் காலியாக கிடக்கு.
சூப்பராக இருக்குங்க. கஞ்சி அவ்வளோ ஸ்பீடாக இறங்குது.
ம் உன் மகளுக்காக வச்சிருக்கேன்.
ம் மீன் வந்து என் மகளுக்காக. அவள் வந்து முழு மீன் கொடுத்தா கூட சாப்பிடுவா. மீன் தான் நல்லா சாப்பிடுவா என் பிள்ளை. பச்சை மிளகாய் காலி பண்ணிடுவோம். பச்சை மிளகாய் உடைக்கல வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கஞ்சிக்குள்ளே இந்த இருக்குது. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஒரு கமெண்டில் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா. எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது வாவல் மீன், வேறு லெவலில் இருக்குது சொல்லணும், அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த முள் அப்படியே திங்கலாம். இன்னும் மீன் இருக்கிறதுனால நான் அந்த முள்ளை நான் சாப்பிட்டு காமிக்கல, இல்லைன்னா முள்ளெல்லாம் அப்படி கடிச்சு தின்றுவேன்.
இன்னைக்கு தான் சூப்பரான ஒரு புடி.
அப்போ எப்படினாலும்
ஏ எப்பயும் கஞ்சி, பழைய கஞ்சியில் ஒரு புடிமா. ஐயோ சண்டை வந்துடும். ஓகே பாய் எல்லாத்துக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.